ஹாய்ங்க, நேற்று புரட்டாசி ரெண்டாவது வாரம் சனிக்கிழமை எல்லாம் சமைச்சு வச்சு வீட்டில் வந்து கோவிந்தாவுக்கு சாமி கும்பிட்டோம். எல்லா வருஷமுமே சமைச்சு என்னால் முடிஞ்ச ஒரு 3 பேர், 5 பேர், 7 பேருக்கு வந்து சாப்பாடு பார்சல் பண்ணி கொடுப்பேன். அதான் இந்த வருஷமும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த வாரம் மூணாவது வாரம் எங்கள் சொந்த ஊரில் மாமியார் வீட்டில் வந்து புரட்டாசி சாமி கும்பிடுவாங்க மூணாவது வாரம். அதனால் ஊருக்கு போனோம். அதனால் இந்த வாரமே சமைச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். இங்கே சென்னைக்கு வந்து தனியாக இருக்கிற அந்த 5 வருஷத்தில் வந்து ஒரு வருஷம் தம்பி வயிற்றுல இருந்தப்போ ஊரில் இருந்தேன். மற்ற எல்லா வருஷமுமே இங்கே சாமி கும்பிட்டு எங்களால் முடிஞ்சவங்களுக்கு சாப்பாடு வந்து பேக் பண்ணி கொடுப்போம். காலையிலே ஹஸ்பண்ட் போய் 7 மணிக்கெல்லாம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நானும் 8 மணிக்கெல்லாம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு 10 பேர் அப்படிங்கிறதுல ஃபேமிலி மெம்பர்ஸே நாங்கள் ஒரு 7 பேர், அதுக்கப்புறம் ஒரு 3 பேர் நான் 5 பேருக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு பேக் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் பிளானு. 8 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம்னா தான் வந்து நம்ம எல்லாம் டக்கு டக்குன்னு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 8 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து ஒரு 10 பேருக்கு சமைக்கணும் அப்படிங்கிறதுனால காலைல 8 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு ஒரு 8:15க்கெல்லாம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம வந்து ஒரு 10 பேருக்கோ 15 பேருக்கோ எத்தனை பேருக்கு சமைக்கிறோமோ வந்து நம்ம ப்ரீ பிளான் வந்து பண்ணி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எத்தனை பேருக்காக இருந்தாலும் அசால்ட்டாக சமைச்சிடலாம். ஹெல்ப்புக்கு ஆள் இல்லையே அப்படிலாம் நான் யோசிக்கலை. ஏன்னா நம்ம வந்து டக்கு டக்குன்னு எல்லா காய்கறியும் அரிஞ்சு வச்சுட்டு சமைக்க ஆரம்பித்தோம்னா டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் வதக்கி கொட்டுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்டேன். காய்கறியை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி குக்கரில் வந்து கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சுருந்தேன், அதை அவிச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து எனக்கு ஒரு குக்கர் தான் கவுச்சி இல்லாத குக்கரு. அந்த குக்கரில் தான் நான் எல்லாத்தையும் அவிச்சு எடுக்கணும் அப்படிங்கிறதுனால காய்கறி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொண்டக்கடலையை வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி மட்டும் அரிஞ்சு பருப்பையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நான் கொண்டக்கடலை பருப்பு ரெண்டுமே நான் காய்கறி எல்லாம் கட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. என்னென்னா நாங்கள் வந்து நாட்டு காய்கறி மட்டும்தான் போட்டு சாமிக்கு வந்து பெருமாளுக்கு படைப்போம். ஊரில் எப்படி சாமி கும்பிடுமோ அதே மாதிரி எல்லா காயும் போட்டு கிழங்கு, மாங்காய், அப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் செஞ்சேன். அப்புறம் பொரியலுக்கு வந்து இது இருக்குல்ல கொத்தரங்காய், அந்த பொரியல், கிழங்கு வந்து அவிச்சு அப்படியே தாளிச்சாச்சு. புடலங்காய் பொரியல். கீரை தாங்க ரொம்ப பெருமாளுக்கு வைக்கணும். ஆனால் கீரை எனக்கு கிடைக்கல. நானும் எங்கே பார்த்தாலும் தேடி பார்க்க சொன்னாங்க ஹஸ்பண்டை. முருங்கைக்கீரை கிடைக்கல. சரின்ட்டு இருந்ததை எல்லா மற்ற எல்லாம் செஞ்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி வந்து அரிய ஸ்டார்ட் பண்ணோன்னே இதன் குட்டி எழுந்திரிச்சு வந்துட்டார். சரின்ட்டு அவரையும் உடனே குளிப்பாட்டிட்டேன். காலையிலே குளிக்க வச்சுருவோம், ஏன்னா அப்புறம் அவன் வந்து நம்மளை தொட்டுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் குளிக்க வச்சுட்டாங்க ஹஸ்பண்ட். அப்புறம் அவனுக்கு இது வந்து பட்டையெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சமையலுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெங்காயம் தக்காளி மட்டும் அரிஞ்சிக்கிட்டு வந்து பருப்பு வேக வச்சேன். எங்கள் அம்மா கிட்ட வந்து ஒரு 10 பேருக்கு எவ்வளோ பருப்பு மட்டும் போடணும்னு மட்டும் கேட்டுக்கிட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து 10 பேருக்கெல்லாம் அசால்ட்டாக வயலுக்கெல்லாம் சமைப்பாங்க. சரி எவ்வளோ போடணும்னா எங்கள் அம்மா வந்து அளவு சொன்னாங்க. இவ்வளோ போடு, பாசிப்பருப்பு மட்டும் ஒரு கையில் போடு, ஒரு 1/4 கிலோ பருப்பு போட்டால் போதும் உதயம் பருப்புனா அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு ஏற்றாப்புல வச்சேன். கரெக்டாக சாம்பாரும் இருந்துச்சு. வெங்காயம் தக்காளியை மட்டும் அரிஞ்சிட்டு வந்து பருப்பை வேக வச்சுட்டு அடுப்பில் அதுக்குள்ளே போய் காய்கறியை வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து தனியாலாம் வந்து சமைக்கிறோம்னு நினைக்கவே கூடாது. ஒரு பிளான் பண்ணி சமைச்சோம் அப்படின்னா 10 பேருக்கு என்ன, எத்தனை பேருக்கு வேணாலும் வந்து நம்ம அசால்ட்டாக சமைக்கலாம். எப்போ நாட்டுக்காய் தான் இப்போ எல்லாமே. முருங்கைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து மாங்காய் எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு, அதுக்கப்புறம் கூட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு வேலைக்கு வந்துட்டேங்க. ஒரு பக்கம் பருப்பு வெந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு, இன்னொரு பக்கம் வந்து காய்கறியை வந்து வேக வச்சுட்டேன் மஞ்சத்தூள் உப்பு போட்டு. ஏன்னா டக்குன்னு பருப்பு எடுத்து போட்டுட்டோம்னா சாம்பார் ரெடி ஆயிரும். பருப்பு ஒரு பக்கம் பருப்பெல்லாம் போட்டு கொதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் வந்து நாங்கள் சாம்பார் வந்து சாமிக்கு வைப்போம். அதனால் தேங்காய் அரைச்சி ஊற்றியே வச்சாச்சு. ஹஸ்பண்டுக்கு வந்து ஊரில் எப்படி சாமி கும்பிடுமோ அதே மாதிரியே செய்யணும் அப்படின்னு நினப்பாங்க. அதனால வந்து நாங்கள் இந்த முட்டைக்கோசு அந்த மாதிரி கேரட்டு அந்த மாதிரி இங்கிலீஷ் காயெல்லாம் போட மாட்டோம். நாட்டுக்காய் நம்ம வீட்டில் விளையுதுல அந்த மாதிரி காய் போட்டு தான் சமைப்போம். அப்புறம் ஃபைனலாக வந்து எல்லாம் தாளித்து கொட்டி சூப்பராக வந்து சமைச்சாச்சு. பாயசம் வந்து நார்மல் சேமியா பாயசம் செய்யலைங்க. எங்கள் ஊரில் வந்து அரிசியை வந்து தண்ணியில் கழுவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி அரிசி பாயசம் செய்வாங்க. அதுதான் செஞ்சுருந்தேன். அளவுக்கு 11 மணிக்கெல்லாமே எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டேன். இந்த வடை போடுறது, பாயசம் வைக்கிறது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எங்கள் அம்மாவே ஃபோன் அடித்து என்னடி சமைச்சிட்டியான்னு, ஏன்னா அதுக்குள்ளே சமைச்சிட்டேன் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா 8 மணிக்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஹஸ்பண்ட் சீக்கிரம் வேலைக்கு போயிடுவாங்களேன்னு தான் நான் கொஞ்சம் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணேன். அவங்க என்னென்னா அப்புறம் கிளம்பி போயிட்டாங்க, நான் சாமி கும்பிட்றப்ப வரேன்னு. ஆல்மோஸ்ட் 12 மணிக்கெல்லாம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அண்ணியெல்லாம் வந்து அவங்களும் ஹெல்ப் பண்ணாங்க வடை போடுறதுக்கு, பாயசம் செய்கிறதுக்கெல்லாம். அதனால் 12 மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு ஹஸ்பண்ட் வர வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். என்னெல்லாம் செஞ்சேன்னு பார்க்கலாமா? வெள்ளை சாதம், அப்புறம் கிழங்கு இருக்குல்ல அதை அவிச்சு அப்படியே தாளிச்சிட்டேன். குழம்புல வந்து கிழங்கு, கத்தரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு நாட்டுக்காய் எல்லாம் போட்டு சாம்பார், வடை, அரிசி பாயசம். இது அரிசியில் செய்கிறது. அரிசியை கழுவி காய வச்சு அப்புறம் சுண்டல், ரசம், மோர், வடை, அப்பளம், பானக்கம், துளசி தண்ணி எல்லாமே சாமிக்கு ரெடி பண்ணி எல்லாத்தையும் பக்கத்துலேயே எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வந்து சாமி கும்பிட்றப்ப எதையும் மறந்துடக்கூடாதுன்னு பழம், தேங்காய் எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. அப்புறம் ஹஸ்பண்டும் வந்து அது என்னது சாம்பிராணியெல்லாம் போட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். மோனி அண்ணியோட அம்மா வந்திருந்தாங்க. அவங்க தான் பெரியவங்க அப்படிங்கிறதுனால அவங்க எல்லாம் எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன். அவங்க தான் எடுத்து வச்சு அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து சாம்பிராணியெல்லாம் போட்டு எல்லோரும் சாம்பிராணி போட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் சாப்பிட்டோம். இந்த மாதிரி ஏதாவது நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றோம் விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக நிறையா செய்வோம். அப்போ வந்து நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்க மட்டும் சாப்பிட்டுட்டே இருக்காமல் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2 பேருக்கு எக்ஸ்ட்ரா சமைச்சு ஒரு 2 பேருக்கு கொடுத்தாலுமே அவங்க வந்து வீட்டு சாப்பாடை வந்து வெளியில் உள்ளவங்க வாங்கி சாப்பிட்றவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வெளியில் உள்ளவங்க சாப்பாடுக்கு கஷ்டப்படுறவங்க டெய்லி கடை சாப்பாடு அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வீட்டு சாப்பாடு சாப்பிட்றப்ப ரொம்ப சந்தோஷமாக அதை வாங்கிப்பாங்க. அதனால் நம்ம வந்து 10 பேருக்கு, 15 பேருக்கு, 50 பேருக்கு, 100 பேருக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்சது ஒரு 2 பேருக்கு, 5 பேருக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். வீட்டில் சாமி கும்பிட்றது, அப்புறம் ஹஸ்பண்ட் பர்த்டேக்குன்னு பெரிய சமையலாக சமைச்சேன் அப்படின்னா என்னால் முடிஞ்சது ஒரு 2 பேருக்காவது பார்சல் பண்ணி கொடுத்துருவேன்.
அப்புறம் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க, மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் பொங்கல், வடை, சுண்டல் அதை கொடுத்துட்டு மூணு பேர் போல் பேக் பண்ணி எல்லாத்தையும் ரசம், குழம்பு, சாதம், வடை, பாயசம்னு எல்லாத்தையும் தனித்தனியாக பேக் பண்ணி ஒரு மூணு பேருக்கு கொடுத்தாச்சு.